ஹாய், இது vegetable cutlet. இது வந்து நம்ம இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நம்ம இது லஞ்சுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், சைடிஷ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் போட்டு குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போது அவங்களுக்கு நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா அப்படியே சர்ப்ரைஸ் ஆகிடுவாங்க, நல்லா சந்தோஷப்படுவாங்க. இது பாருங்கள், எப் இது வந்து எப்படி இருக்குன்ட்டு இப்போ பார்க்கலாம். கொஞ்சமே கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம். வெளியே வந்து மொறு மொறு மொறன்னு உள்ளே வந்து சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி cutlet நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி நம்ம cutlet பண்ண போகிறோம், vegetable cutlet. இது வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சூப்பரான ஒரு ரெசிபின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு ட்ரெயின்லலாம் நம்ம போனாக்கா cutlet வந்தாக்கா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம் இல்லைங்களா? வீட்டில் வந்து பொதுவாக செய்யறது இல்லை, ஆனால் அருமையான வெஜிடபிள்ஸ் வச்சு செய்யக்கூடிய ஒரு cutlet இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து இவ்வளோ தேவைப்படும். கொஞ்சம் பீன்ஸ், கேரட், பட்டாணி, பச்சை பட்டாணி, இது கொஞ்சம் உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கேன். இவ்வளோ கரம் மசாலா தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் இஞ்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் முக்கியம் வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு வச்சுக்கிறோம். இப்போ நம்ம கடாயை ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சியை வந்து பாருங்கள், துருவி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா பொரியட்டும். இஞ்சி நல்லா பொரிஞ்சதுன்னா அந்த ஒரு அரோமா வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ் பாருங்கள், சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கட்லெட்டுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் பீன்ஸ் போட்டு வர வதக்க வதக்கிட்டு இப்போ பாருங்கள் கேரட் ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி இது மூணுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட மெயின் வந்து பொட்டேட்டோ மேஷ் பண்ணி வச்சுக்கணும். பச்சை பட்டாணி இதில் சேர்த்துடலாம்.
இது நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கின அப்புறமா நம்ம மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்க்க போகிறோம். வெஜிடபிள்ஸ் நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள் நல்லா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், மிளகாத்தூள் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், இது கூடவே உப்பு எல்லாம் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக வறுத்துட்டு இதில் கொஞ்சம் அந்த பட்டாணியெல்லாம் கொஞ்சம் மேஷ் பண்ணிக்கலாம். இது நல்லா வெந்திருக்கனால கொஞ்சம் மேஷ் பண்ணிவிட்டு பட்டாணியை கொஞ்சம் நைஸாக பண்ணிட்டா தான் அவங்களுக்கு cutlet நல்லாயிருக்கும். செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு நல்லா பெரிய உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிய பண்ணி வச்சுருக்கேன். இது இதை இப்போ நல்லா கலந்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கும் நல்லா மேஷாக உருளைக்கிழங்கு நைஸாக நம்ம மசிச்சுட்டு இதோடு சேர்த்து பாருங்கள், நல்லா வெஜிடபிள்ஸோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சால்ட்டு எல்லாமே சேர்த்தாச்சு, மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்ட அப்புறமா தான் நம்ம இதை கட்லெட்டுகளாக செய்ய போகிறோம். ஆற விட்டுட்டு இது நான் கொஞ்சம் கொத்தமல்லியும் நல்லா சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை வந்து கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. ஆறிட்டு நல்லா கை வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு கையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு இதுக்கு நம்ம ரெண்டு கையும் யூஸ் பண்ணால் தான் நம்மளால் செய்ய முடியும்.
இப்போது நல்லா கொத்தமல்லியும் வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு இவ்வளோ இவ்வளோ பெரிய உருண்டைகளாக செஞ்சுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு உருண்டை இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இதில் மெயின் என்னென்னாக்க, இதில் மைதா மாவு மைதா மாவு பைண்டிங். இது வந்து நம்ம இதை இதில் டிப் பண்ணி தான் நம்ம வந்து ப்ரெட் க்ரம்ஸில் அதை வந்து டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாம் இதில் ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு அதை நான் கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருண்டையாக கூட நம்ம வந்து போடலாம். நம்ம எண்ணெயிலையும் போட்டு பொரிய வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை வந்து இதில் போட்டு எடுத்துடலாம். மைதா மாவில் போட்டு எடுத்துட்டு ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா டிப் பண்ணிடலாம். இந்த மாதிரி பாருங்கள், இப்படி செஞ்சு இதை வந்து எண்ணெயில் ஷாலோ ஃப்ரை பண்ணலாம். மைதா மாவில் டிப் பண்ணி இந்த மாதிரி டிப் பண்ணிக்கலாம். மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் இந்த மாதிரி இதை வந்து இப்படியே ஒன் பை ஒன்னாக செஞ்சுக்கலாம். Cutlet bread crumbs ready பண்ணி நம்ம வீட்டில் ப்ரெட்டே கூட நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாம் செஞ்சுட்டு சூப்பராக இருக்கும் cutlet. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளே சாப்பிட்லாம். நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இது கூட டொமேட்டோ சாஸ் நல்லா சேர்ந்து வச்சு பண்ணோம்னா அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டொமேட்டோ சாஸோடு சாப்பிடும்போது இதை நல்லா இந்த மாதிரி பாருங்கள், திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பாக வேகணும் அந்த அளவுக்கு. cutlet சூப்பரான cutlet ரெடி ஆகிட்டுருக்கு. மொறு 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 மொறன்னு ரெடி ஆகிருக்கும். இது ஒரு ரெண்டு மூணு தடவை திருப்பி போட்டு போட்டு நல்லா வேக விட்டுறலாம். இது வந்து அது வெந்துட்டு இருக்கும்போதே இதையும் சைட் பை சைடாக இன்னொன்று போட்டாச்சு. அருமையான cutlet ரெடி.
பாருங்க, எவ்வளோ அருமையான ஒரு cutlet ரெடி ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதோ இது பார்க்கலாம் ரெடி ஆகிடுச்சான்ட்டு. ரெண்டே நிமிஷம் இருந்தாச்சு. ஆயில் சூப்பரான cutlet ரெடி. சூப்பரான cutlet ரெடி, vegetable cutlet அருமையாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நம்ம டொமேட்டோ சாஸ் கூட ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிட்றது நம்ம இதை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமா? முறை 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 முறைன்னு அவ்வளோ நல்லா இருக்குங்க. வெளியே வந்து நல்லா இதாகவும் சூடாக இருக்குது, அதனால் சாப்பிட முடியல. ஆனால் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. செஞ்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ரெடி ஆகிட்டுருக்கு. Thanks for வாட்சிங்.